சண்முகம் சொல்றாரு, பேசாம இவனை என்ன பண்றது, போட்டு தெரியலாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பரணி சொல்றாங்க, நம்ம என்ன கஷ்டப்பட்டோமோ அதே கஷ்டத்தை அந்த சவுந்தர பாண்டியும் படணும், அதுக்கு அவங்க போலாம் வா, உங்ககிட்ட சில பல விஷயங்களை சொல்லணும் வா அப்படின்னு சொல்றாங்க. அதுல வேற அந்த கடன் கொடுத்தாரு பாத்தீங்களா, அவரு சொல்றாரு, தாயி ஒன்னும் பிரச்சனை இல்லை தாயி, உன்னோட காசு பூரா நான் உனக்கு இப்பயே வட்டி முதலுமா நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி வாடா சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தை கூட்டிட்டு வண்டியில போறாங்க. அடுத்தது சிவபாலன் நடந்த விஷயத்த பூரா அவங்க அம்மா கிட்டயும் மதினிக்கிட்டையும் சொல்றாங்க. அதை கேட்டு ரெண்டு பேரும் பதறி போயிடுறாங்க. அப்போ இசைக்கு சொல்றாங்க, அத்தை இப்ப நான் என்ன பண்றது, உங்ககிட்ட இருக்க காசெல்லாம் கொஞ்சம் கொடுக்குறியா, நான் போய் என் தங்கச்சிகளையும் எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு சொல்றாங்க. சிவபாலன் சொல்றாரு, அங்க அக்காவும் மச்சானும் இல்லையாமா அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னு பாக்கியம் சொல்றாங்க, பாருட்டி அங்க பரணியும் இல்ல உன் அண்ணனும் இல்லையாமா, அவங்க ரெண்டு பேரும் இதுக்காக என்ன செய்யறதுன்னு பார்க்க போயிருப்பாங்க டி, கொஞ்சம் பொறுமையா இரு, நானும் என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ போறாங்க. போய் உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு தனி ரூமுக்கு போறாங்க. அங்க போய் நம்ம பரணிக்கு கால் பண்றாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்றாங்க. பரணியும் எங்கிட்டி இருக்கிற, உன் புருஷன் பண்ணது தெரியாதா அப்படின்னு சொன்னோடனே, அட அதெல்லாம் தெரியும், நான் பேசுறத முதல்ல காது கொடுத்து கேளு, சரி சொல்லுமா என்னத்த சொல்ற சொல்லு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில பல விஷயங்களை சொல்றாங்க. இதை கேட்டோடனேவே சந்தோஷமாயிருது. அம்மா ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வண்டியை நிறுத்து அப்படிங்கிறாங்க. என்ன அந்த சவுந்தரபாண்டி நம்மளுக்கு பயந்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டானா அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்லை, நீ முதல்ல நான் சொல்றதை கேளு, வண்டியை நிறுத்துன்னு சொல்லி அம்மா உன் மருமகிட்ட இந்த விஷயத்த சொல்லு அப்படின்னு சில பல விஷயங்களை சொல்றாங்க. அதை கேட்டோன்னே சூப்பர் அத்தை வரோம் வெய்ய, உங்க வீட்டுக்கு தான் வரோம், அதுவும் சந்தோஷமா வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து பரணி சொல்றாங்க, செம்மையா அந்த சௌந்தர பாண்டி மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போறப்ப எங்க அந்த சௌந்தர பாண்டி எங்க அப்படின்னு கோவமா பேசுற மாதிரி ரெண்டு பேரும் போறாங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேரும் போறாங்க. ஆனா அங்க குறுக்கா நடக்க நடந்துகிட்டு இருக்கிறாங்க. பாண்டியம்மா ஓ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, என் தம்பி வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டாங்க, நல்ல வேலை தான் போ அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்ன என் தம்பி வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு பரணி கேக்குறாங்க. ஆமா என்ன இங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன வீட்டை பூட்டி போட்டு அவன் என்ன வரலையா, எங்க அவன், அவனுக்கு ரெண்டு பேர்த்த நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோடனே பயங்கர கோவமா இசைக்கு சொல்றாங்க, அண்ணா இப்ப மட்டும் ஒரு வார்த்தை சொல்லுனேன் அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் முடிச்சு கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னோடனே பாண்டியம்மா சொல்றாங்க, ஆமா நீ அந்த அறுவாளை சைஸும் கூட இருக்க மாட்ட, நீ எதுக்கு இந்த பேச்சு பேசுற, என் மருமகன் முத்துப்பாண்டி வந்தான்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் நீ மாட்டின அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் செஞ்சது நீ தான் அப்படிங்கிறாங்க பரணி. ஆமா நான் தான் செஞ்சேன், என் தம்பி தான் வர சொன்னா, இந்த வீட்டை பூட்ட சொன்னதுன்னு நான் தான், ஜாமானத்தை எல்லாம் வெளியே தூக்கி போட சொன்னதுன்னு நான் தான், இப்ப என்ன பண்ணுவேன் அதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. உன்னை நான் சும்மா விட போறதில்ல அப்படின்னு பரணி சொன்னோடனே, அக்கா அவங்க ரெண்டு பேரும் இல்ல, இந்த அருவாள் வேணா இருக்குது போட்டு தள்ளிடுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சிவபாலன் சொன்னோடனே பாண்டியம்மா சொல்றாங்க, இல்லை நீ உன் அப்பனோட பையனாட அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சாரியத்தை தப்பான கேள்வியை தப்பான ஆளுகிட்ட கேட்ட, இது உன் தம்பிக்கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பரணி சொல்றாங்க, இதெல்லாம் செஞ்சது நீ தானே, முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து, முதல்ல வீட்டை பூட்ட போறான், எப்படி எங்களை எல்லாத்தையும் துரத்துனீங்களோ அதே மாதிரி உங்களையும் துரத்த போறான் அப்படிங்க. ஏன் வீட்டுல ஆம்பளை இல்லாத நேரம் பார்த்து நீ வாட்டில வந்து பேசிக்கிட்டு இருக்கியோ அப்படின்னு பாண்டியம்மா சொல்றாங்க. நீ தானே சொல்லுவ அஞ்சு ஆளுக்கு சமம்னு, வா நீ முதல்ல அப்படின்னு கழுத்து பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வர்றாங்க பாண்டியம்மாவை. அப்ப சிவபாலன் சொல்றாங்க, அம்மா மதனி ரெண்டு பேரும் ஆளாளுக்கு போன் அவங்கவுங்க போனை எடுத்துட்டு எல்லாம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி வெளியே வந்து நிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சண்முகம் அந்த வீட்டை பூட்டி சாவி எடுத்து கையில வச்சுக்கிறாரு. பயங்கர கோவம் பாண்டியம்மாக்கு, ஏலே என் தம்பி மட்டும் வந்தானா சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம பரணி சொல்றாங்க, எங்க வீட்டு கனி நீ பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க பாரு, அதை பூரா வீடியோ எடுத்து வச்சிருக்கிறான், இந்த வீடியோ மட்டும் நான் சோசியல் மீடியால விட்டேன்னு வச்சுக்கோ, உன் மருமக மருமகன்னு சொல்றேன் அந்த முத்துப்பாண்டி போலீஸ் வேலைக்கு ஆப்பு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சாவி எடுத்துட்டு போறாங்க. சண்முகம் பரணி அங்கிருந்து போயிடறாங்க. செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. ஆனா பாண்டியம்மா தான் டென்ஷன்ல இருக்காங்க தவிர மத்த மூணு பேரும் சீட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. கரெக்டா வர்றாரு. கொஞ்ச நேரத்திலேயே சவுந்தர பாண்டியும் முத்துப்பாண்டியும் வர்றாங்க. பார்த்தா பயங்கர கோவம் ரெண்டு பேத்துக்கும். என்னாச்சு, ஏன் எல்லாம் வெளியே இருக்கீங்க அப்படின்னு உடனே நடந்த விஷயத்தை பூரா சொல்றாங்க. அந்த வெறும் பையன் வந்து இப்படி எல்லாம் பண்ணிட்டான் அப்படின்னு பாண்டியம்மா சொன்னோடனே, இளைய முத்துப்பாண்டி முதல்ல நீ கல்லெடுத்து கதவை உடலை உள்ள போலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீ சொல்றது சரிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்துட்டு போய் உடைக்க போகும்போதே கல் எடுத்து உடைச்சீங்கன்னா அவளாவதான் அப்படின்னு சொல்றாங்க. இசக்கி என்ன இவனோட பேச்சே சரியில்லாம இருக்குதே பாக்குறாரு முத்துப்பாண்டி. இளைய அவ சொல்றதெல்லாம் கேட்காத, நீ முதல்ல உடலை அப்படின்னு சொல்றாரு சவுந்தரபாண்டி. மறுபடியும் கல் எடுத்துட்டு போய் உடைக்க போகும்போது, இளைய நீ கல் எடுத்து உடைச்சேன்னா உன் வேலை போயிரும் அப்படின்னு பாக்கியம் சொல்றாங்க. இது என்னமோ சரியில்லப்பா, இவங்க மூணு பேர் என்னமோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாருன்னா சிவபாலன் கழுத்து நெரிச்சு என்னன்னு சொல்லல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சிவபாலன் சொல்றாரு, கழுத்து நெரிச்சிட்டு இருந்தேன்னா எப்படி நான் பேச முடியும், நீ கழுத்துல இருந்து கையெடு முதல்ல அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்லு அப்படிங்கும்போது, நீ மட்டும் இந்த கதவை திறந்தேன்னு வச்சுக்கோ உன்னோட போலீஸ் வேலை போயிரும் அப்படின்னு சொல்றாரு சிவபாலன். டே என்னல சொல்ற அப்படிங்கும்போது இசைக்கு சொல்றாங்க, ஆமா நீங்க எல்லாம் பாத்திரத்தெல்லாம் வெளியே தூக்கி போட்டீங்கல்ல அதனாலதான் அப்படின்னு சொல்ற போது முத்துப்பாண்டி சொல்றாரு, இப்ப கடன் வாங்கினா இது மாதிரிதான் செய்வாங்க, இதுல என்ன இருக்குது, நீ போலீஸ் கிட்ட போனாலும் சரி யாருக்கிட்ட போனாலும் சரி நான் ஆளை வச்சு பண்ணிக்குவேன், இதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, நாங்க தான் தூக்கி போட்டோம்னு அப்படின்னு சொல்றாரு. ஆதாரம் இல்லாம நாங்க பேசுவோமா, என் தங்கச்சி கனி நீங்க பாத்திரத்தெல்லாம் எழுதி போட்டது அப்புறம் வந்து எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சு விட்டது எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறா, இதை கொண்டு போய் பெரிய ஆபீசர் கிட்ட கொடுத்தோம்னா வேலைக்கே ஆப்புல அப்படின்னு சொல்றாங்க.
இசக்கி இதை கேட்டோன்னே பயங்கர ஷாக் ஆயிருது. அப்பையும் வந்து சௌந்தரபாண்டி என்ன சொல்றாருன்னா, எனக்கு எனக்கு தெரியாத ஆளா, நான் நினைச்சேன்னு எந்த பெரிய வக்கீல வேணாலும் வச்சு என் பையனை வெளியே கொண்டு வருவேன், ஏல நீ முதல்ல பூட்டை உடல அப்படின்னு சொல்லும் போதே, அப்பா அவசரப்படாத, நீ ஊருக்குள்ள செல்வாக்கான ஆளு, அது மட்டும் இல்லாம நான் என்ன வேணாலும் போனாலும் கவலைப்பட மாட்டேன், என் போலீஸ் வேலை எனக்கு வேணும், அது இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் பொறுமையா தான் பண்ணணும், நம்ம எப்படி டீல் பண்ணலாம்னு பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி சொல்றாரு. அப்ப இசைக்கு சொல்றாங்க, வெறும் பையன் வெறும் பையன்னு சொன்னா இப்ப என்னடானா என் அண்ணனை பார்த்து பயந்து நடுங்குறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்பயும் பயங்கர கடுப்பா இருக்கிறாங்க. அப்ப சரி சரி வா வா அத்தை சிவபாலா ரெண்டு பேரும் வாங்க சீட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் கார்ட்ஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பயங்கர கடுப்புல இருக்காரு சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி எல்லாருமே. என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நைட் ஆயிருது. நைட்டு வரல வெயிட் பண்ணி பாக்குறாங்க. சண்முகம் வீட்லயே தான் இருக்காங்க. என் சண்முகம் கேக்குறாரு, என்னல நீ வாட்டில சொன்னா அவங்க வருவாங்கன்னு இது வரைக்கும் வரவே இல்லை, என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. வைகுந்தம் சொல்றாரு, ஆமாத்தா பொட்ட பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படியாத்தா வீட்டுக்கு வெளியே நின்னுட்டே இருக்கிறது, நைட்டு நேரம் ஆச்சு, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பரணி சொல்றாங்க, மாமா இது மாதிரி பிளான் பண்ணதுக்கு காரணம் இதுக்கு காரணம் இருக்கு, அவங்க கண்டிப்பா வருவாங்க, யார் இந்த பாத்திரத்தை எல்லாம் எடுத்து போட்டாங்களோ அவங்க தான் போய் உள்ள வைக்கணும், அதுதான் நமக்கு மரியாதை, கண்டிப்பா வருவாங்க மாமா அப்படின்னு சொல்றாங்க பரணி. இதோட இந்த எபிசோட் முடியுது.